கதவை திறந்த அம்மாவின் முகத்தில் புன்னகை. அது இன்ப அதிர்ச்சியா ஆச்சரியமா என முருகேசனால் அனுமானிக்க முடியவில்லை. அவள் கண்கள் அவனுக்கு பின்னால் யாரையோ தேடின என்றுதான் சொல்ல வேண்டும். வாப்பா, நல்லா இருக்கிறியா? வசந்தியையும் நந்தினியையும் அழைச்சிக்கிட்டு வரலையா என்று என்னிடம் கேட்டாள் அவள். இல்லம்மா, ஒற்றை வார்த்தையோடு முடித்து கொண்டு உள்ளே நுழைந்தான். உள்கூடத்தின் காலடி பட்டதும் மனம் ஒருவித அமைதியாகிவிட்டதைப் போல உணர்ந்தான். இருபத்தி ஐந்து ஆண்டு காலம் அவள் தவழ்ந்து நடந்து ஓடி விளையாடி வளர்ந்த வீடு அது. ஆங்காங்கே உதிர்ந்த காரை சுவடுகள், ஓரத்தில் கயிற்று கட்டில், சமையல் கூடத்தில் பாத்திரங்கள் அடுக்கியிருக்கும் நேர்த்தி, கம்பீரமாக நிற்கும் மர மேசை, அதன் மேல் அமர்ந்திருக்கும் பெரிய வானொலி பட்டி எல்லாம் அப்படியேதான் இருந்த இடத்தில் இருக்கின்றன. சுவரில் புகைப்படிந்து கருத்திருந்த அப்பாவின் படம் ஊதுபத்தி வாசனையை தந்து கொண்டு இருந்தது என்று தான் சொல்ல வேண்டும். அம்மா சாப்பிடுகிறாளோ இல்லையோ, தினம் சாயங்காலத்தில் படத்தை பார்த்து வணங்கி திருநீரை இட்டுக்கொள்வது தவறாது. இப்போது ஏனோ தாயை ஏறிட்டு பார்க்கும் துணிச்சல் வரவில்லை. அடுப்பை பற்ற வைத்தவள் எதையோ நினைத்து கொண்டவள் போல, இரு தம்பி, காஃபி பொடி இல்லை, பக்கத்து வீட்டில் வாங்கிட்டு வந்துடுறேன் என்று சொல்லிவிட்டு ஓடினாள் என்றுதான் சொல்ல வேண்டும். சொந்த வீட்டிலேயே விருந்தாளியாக ஓர் அந்நியனாக உட்கார்ந்திருக்கும் மனநிலையில் முருகேசன் இருந்தான் என்றுதான் எண்ணிக்கொள்ள வேண்டும். தான் வந்திருக்கும் காரணத்தை சொன்னால் அம்மா தாங்கிக் கொள்வாளா என்ற யோசனை அவனுள் ஓடியது. தைரியமாக அவள் முகத்தை நேருக்கு நேர் பார்க்க இயலாமல் அவன் தவித்துக் கொண்டிருந்தான். குழம்பினான் என்றுதான் சொல்ல வேண்டும். வந்தவள் மறுபடியும் ஓடினாள். பொறு முருகேசா, சொசைட்டில பால் லாரி போயிருக்காது, பால் வாங்கிட்டு வந்துடுறேன் என்று சொல்லிவிட்டு ஓடினாள். முதுமைதான், ஆனாலும் மகன் வருகை அவளை இளமையாக்கியிருந்தது. மீண்டும் ஓடினாள். அம்மாவின் அன்புக்கு ஈடேது என ஞானிகளும் கூட தத்துவம் முதிர்க்கும் மண் இது. கொடூரமான காதலிக்காக தாயை கொன்று அவளின் இதயத்தை எடுத்துச் சென்ற மகன் கால் தடிக்கு விழ பார்த்து போப்பா என்று சொன்ன கதை கூட அவனது நினைவுக்கு வந்தது. வயிற்றில் இருந்த போது உதைத்தது என்று வளர்ந்த பின்னும் புறக்கணிப்பால் உதைக்கின்றோம். இந்த வலிகளை மனதிற்குள் தாங்கிக் கொண்டு எப்படி சிரிக்கிறாள் என மனதுக்குள் குமைந்தான் என்றுதான் சொல்ல வேண்டும். முருகேசன் நினைவுகளின் வழியே ஓடி சிறுவனானான். நான்கு வயதில் அவன் தந்தை இறந்துவிட வீட்டில் கிடத்தி வைக்கப்பட்டிருந்த போது அவன் சட்டை நனையும் அளவுக்கு இறுக்கி பிடித்து கொண்டு அழுது புரண்டதை நினைக்கும் போது இப்போதும் உடல் பதறுகிறது.
குடும்பம் மேடேற தொழிலையும் தேர்ந்தெடுத்து விட்டான். மாலை நேரமெல்லாம் வியர்க்க விறுவிறுக்க மாவு அரைத்து மறுநாள் காலை இட்லி சுட்டு விற்க கிளம்பும் முன்பு முதல் போனி அவனுக்கு தான் என்று தான் சொல்ல வேண்டும். எல்லோருக்கும் முதல் என்று பெருமிதமாக சாப்பிடுவான் என்று தான் சொல்ல வேண்டும். சிறிது வளர்ந்ததும் ஒரு நாள் அவளிடம் அவனே போய் கேட்டான், ஏமா சாப்பாட்டை வித்துதான் நாம சாப்பிடணுமா என்று இவன் அம்மாவிடம் கேட்டான். அப்பாவித்தனமான அவன் கேள்விக்கு அதனை கட்டிப்பிடித்து அழுதான். ஒவ்வொரு ஆண்டும் தேர்வு முடிவின் போது பள்ளி வாசலுக்கே வந்து பரபரப்பாக நிற்பாள். மாணவர் கும்பலில் அம்மா நான் பாஸ் என ஓடி வரும்போது அவள் முகம் சூரியனை போன்று பிரகாசிக்கும் என்று தான் சொல்ல வேண்டும். படிப்பு முடிந்த பின்பு முதன் முதலாக வேலைக்கு வந்த இன்டர்வியூ கார்டை புரியாவிட்டாலும் எத்தனை முறை கண்களில் மாற்றி மாற்றி ஒத்தி கொண்டாள் என கணக்கே இல்லை. அவளின் கைராசியோ இல்லை சென்டிமெண்டோ அந்த வேலை உடனே கிடைத்தது. அன்றைய காலகட்டத்தில் இருபதாயிரம் ரூபாய் டெபாசிட் கட்ட வேண்டும் என்ற போது தடுமாறிதான் போனேன் என்று தான் சொல்ல வேண்டும். ஏதோ முடிவு செய்தவளாய் எங்கோ கிளம்பி போனாள். வந்தபோது அவள் கையில் தாலி கொடி இருந்தது. இந்தாப்பா என்னோட தாலி கொடி, நம்மள மாதிரி ஏழைகளுக்கு இதுதான்ப்பா ஆபத்துக்கு கை கொடுக்கும் சாமி. மூணு பவுன் தேரும், பக்கத்து வீட்டு பெரிய தனக்காரர்கிட்ட கொடுத்து வச்சிருந்தேன். உனக்கு வேலை கிடைச்சதை விட வேற என்னப்பா சந்தோஷம் எனக்கு. போ, கொண்டு போய் வித்து பணத்தை கட்டு. கட்டினான். இவனுக்கு முதல் நாள் வேலைக்கு கிளம்பும் போது படையல் செய்து அப்பா படத்தின் முன்பு படைத்து விழுந்து வணங்கி ஆனந்த கண்ணீர் பொங்க ஆசிர்வதித்தான். வீட்டின் மூலையிலிருந்த அரிசி பானைக்குள் கைவிட்டு ஒரு சிறிய களையத்தை எடுத்து கொட்டினான். கீழே சலசலவென்று கொட்டிய சில்லறை காசுகள், சுருட்டி கிடந்த சில ரூபாய் நோட்டுகள், கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்ச பணம் ஆயிரம் ரூபாயாவது தேரும், வச்சுக்க என்று சொன்னார். காலை சூரிய வெளிச்சத்தில் மின்னிய காசுகள் அவளின் வேர்வையாகவும் உதிரமாகவும் தெரிந்தது அவனுக்கு என்றுதான் சொல்ல வேண்டும். அவன் வாங்கிய முதல் சம்பளத்தில் அம்மாவுக்கு சேலையோ இல்லை நகையோ எடுத்து கொடுக்க முடியாத சூழ்நிலையை உண்டாக்கிய கடவுளைதான் நோக முடிந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். அம்மாவை சந்தோஷப்படுத்த வேண்டுமென உள்ளிருந்த துடிப்பு அப்புறம் அப்புறமாய் நீண்டு கொண்டே போய்விட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். அதுவும் வசந்தி வரும் வரைதான். அப்படியே காற்றடித்த கப்பலாய் திசை மாறி போய்விட்டது. அம்மாவிடம் அவளும் அன்பாக தான் இருந்தாள். நந்தினி பிறந்து அவளும் அம்மாவாகி போன பின்புதான் அந்த அன்பு திசை மாறிய தோணியானது. தினமும் புது புது பிரச்சனைகளை கிளப்பிக் கொண்டே இருந்தாள் என்று தான் சொல்ல வேண்டும்.
என்னங்க, நீங்க ஆபீஸுக்கு போறீங்க, ஏதோ போதுங்கிற வருமானம் வருது, கௌரவத்தோட வாழ்ந்துகிட்டு இருக்கோம், நமக்கு ஒரு பிள்ளை இருக்குது. ஆனா அத்தை இட்லி சுட்டி தெருவில் விற்கிறாங்க, நாலு பேர் சிரிக்க மாட்டாங்களா என்று என்னிடம் சொன்னார். நான் நடுவராக இருந்து அவளிடம் இந்த பேச்சை கொண்டு போய் கேட்டதற்கு அம்மா சிரித்தார். தொழில என்னடா கௌரவம், அவங்க அவங்க கைக்கு தகுந்த வேலை, எனக்கு ஏத்த வேலையா இது இருக்கக்கூடாதா? அப்பா இருந்த பின்னாடி நம்ம இந்த அளவுக்கு வசத்தினது இந்த தொழில்தான்னு நினைச்சு பார்த்தியா? ஏதோ என்னோட கையுங்காலும் நல்லா இருக்கிறவரை செய்ய ஆசைப்படுறேன், தடுக்காத என்று சொன்னார். வசந்தி பிடிவாத காரி, எதையும் அடம் பிடித்து சாதித்து விடுவாள். தனி குடித்தனம் போக வேண்டுமென நச்சரித்தாள். அம்மா, இந்த வீடு ரொம்ப சிறுசா இருக்கு, இங்கிருந்து டவுன் ஆபீஸுக்கு போயிட்டு வர்றதுல ஒரே அலைச்சல், அசதி. அதனால வசந்தி அங்கேயே வீடு பார்த்து தனியா போயிடலாம் அப்படிங்கிறா. அவ ஆசைய முடிவை முடிக்காமல் கேள்வி வாக்கியமாய் பக்குவமாக அவளிடம் சொன்னபோது அனுபவம் கீறிய அந்த முகத்தில் ஏற்பட்ட ஏமாற்ற சாயல் ஒரு வினாடிதான். சிறிது களங்கமில்லாது ஆசிர்வதித்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும். எங்கிருந்தாலும் சண்டை சச்சரவு இல்லாம நீங்க சந்தோஷமா இருந்தா போதும்டா. அந்த பொண்ணை கண் கலங்காம வச்சுக்க, உன்னைய நம்பி வந்த பொண்ணு என்று மட்டும்தான் சொன்னான். அவள் வாக்கை இந்த ஐந்து வருஷமாவது காப்பாற்றி வருகிறான். ஆனால் நேற்று நடந்த சம்பவம் நெஞ்சில் முள்ளாய் கீறியது என்றுதான் சொல்ல வேண்டும். அலுவலகம் முடிந்து வந்த களைப்பில் அயற்சியாய் சாய்ந்தவனை வசந்தி உசுப்பினாள். என்னங்க, நாம குடியிருக்கிற வீட்டு ஓனர் மதியானம் வந்துட்டு போனார். அவர் பொண்ணு கல்யாண செலவுக்கு இந்த வீட்டை விற்க போறாராம், தகவல் சொல்ல வந்தார். ஏங்க, நாம ஒண்ணு செய்தா என்ன? குலைந்தாள் அவனிடம். சொன்னாதானே தெரியும் என்று இவனும் அதற்கு பதில் சொன்னான். பேசாம நாமளே இந்த வீட்டை வாங்கிட்டா என்னங்க? வேற யாராச்சும் வாங்கி நம்மளை வீட்டை காலி செய்ய சொல்றதுக்குள்ள நாம முந்திக்கலாமே. பேச்சுக்கு சரியா இருக்கலாம் வசந்தி, ஆனா பிஎஃப் லோன் போட்டாலும் இந்த வீட்டோட மதிப்பு பாதி வர்றதே சந்தேகம் என்று அவனும் சொன்னான். அதுக்கு ஒரு வழி இருக்குங்க, பேசாம உங்க அம்மா இருக்கிற பழைய வீட்டை வித்துடலாமே, இந்த இடமும் வீடும் இதுல பாதிக்கு மேல தேருமே என்று அவளும் பதில் சொன்னாள். என்ன உளர்ற, அம்மா நிச்சயம் ஒத்துக்க மாட்டாங்க. அந்த வீட்டுல அப்பாவோட நினைவுகளோட வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அதுலதான் ஒரு நிம்மதி சந்தோஷம் அவங்களுக்கு. அதை போய் எப்படி கெடுக்கிறது என்று இவன் சொன்னான். வசந்தி சீறினாள். அவள் யோசனையை தட்டி கழித்த ஆத்திரம் பீரிட்டது. அப்படி பந்த பாசம் பார்க்கிறவர் கல்யாணமே செய்துக்காம உங்க அம்மா கூடவே இருக்க வேண்டியது தானே. என்னையா கல்யாணம் செய்தீங்க? உங்களுக்கு எதுக்கு பொண்டாட்டி, எதுக்கு பிள்ளை, பாசமா நினைவா, நல்ல அம்மா நல்ல மகன் என்று அவளும் சொன்னாள். தாயை பழித்த வார்த்தைகளை கேட்டது எங்கிருந்துதான் அவனுக்கு ஆவேசம் வந்ததோ பலார் பலார் என அவள் கன்னத்தில் அறைந்தான் என்றுதான் சொல்ல வேண்டும்.
வசந்தி திக்பிரமையோடு நின்றுவிட்டு பின்பு அழுதுவிட்டு எதுவும் பேசாமல் நந்தினியை கூட்டிக் கொண்டு பிறந்த வீட்டிற்கு சென்று விட்டாள் என்று தான் சொல்ல வேண்டும். மறுநாள் அலுவலகத்தில் வேலையை செய்ய இயலாமல் யோசனை செய்ததில் வசந்தி சொன்னதும் சரியாக தான் அவனுக்கு பட்டது. நமக்காக இல்லாவிட்டாலும் நந்தினியின் எதிர்காலத்திற்கு ஆவது சொந்த வீடு தேவை என்று அவன் யோசனை செய்தான். அம்மா நிச்சயம் புரிந்து கொள்வாள். அம்மாவிடம் பேசி சம்மதிக்க வைத்த பின்பு வசந்தியிடம் சொல்லி ஆனந்தப்பட வைக்க வேண்டும். தீர்மானத்தோடு ஊருக்கு புறப்பட்டு வந்து விட்டான் என்று தான் சொல்ல வேண்டும். மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்க ஆயாசமாக வந்தவள் அடுப்பின் முன்பு முக்காலியில் அமர்ந்தாள். இப்பவெல்லாம் ரொம்ப நடக்க முடியறதில்ல முருகேசா, இழப்பு வாங்குது. அப்பப்ப நெஞ்சில வாய்வு வலி வேற மூச்சு விட முடியாம வதைக்குது. என்ன செய்யறதுனே தெரியல. நெஞ்சை பிசைந்து கொண்டாள். அவனுக்கு சுருக்கு என்றிருந்தது என்று தான் சொல்ல வேண்டும். என்ன சொல்லுகிறாள் என்று தோன்றியது. மகனிருந்தும் தன்னை கவனிக்க முடியாத இயலாமையை குத்தி காட்டுகிறாளா, இல்லை உண்மையாதான் சொல்லுகிறாளா? தன்னை நொந்து கொண்டாலும் சமாதானப்படுத்தி கொண்டான் என்று தான் சொல்ல வேண்டும். உன்னைய யார் இப்படி அலைய சொன்னது? பேசாம வீட்டிலேயே இருந்திருக்க வேண்டியது தானே. பணம் வேணும்னா நான் அனுப்புறேன், இல்லைனா என் கூட வந்துவிட வேண்டியது தானே என்று அவனும் சொன்னான். நகரத்து பட்ஜெட் என்றுமே பற்றாக்குறைதான். அப்படி என்றாலும் வசந்திக்கு தெரியாமல் சிறிதளவு கூட பணம் அனுப்ப முடியாதுதான் என்றுதான் சொல்ல வேண்டும். அவள் எதுவும் பேசவில்லை. கண்களை துடைத்து கொண்டாள். பழையதை நினைத்து கொள்கிறாளோ என தோன்றியது. காஃபியை நீட்டும் போது மறுபடியும் ஆவலுடன் கேட்டாள், முருகேசா, மருமகளையும் பேத்தியையும் கூட்டி வந்திருந்தா கண்ணு குளிர பார்த்திருப்பேனடா. அவங்கள பார்க்க மனசு தவியா தவிக்குது என்று சொன்னாள். அவள் முகத்தை பார்த்துவிட்டு ஏனோ பொய் பேச வாய் வரவில்லை என்று தான் சொல்ல வேண்டும். அம்மா, சிறுசா பண பிரச்சனை. நேற்று ராத்திரி எங்களுக்குள்ள சண்டை. அவளை அடிச்சிட்டேன். கோவிச்சுக்கிட்டு பிறந்த வீட்டுக்கு போயிட்டா என்று இவனும் சொன்னான். அவள் முகத்தில் அதிர்ச்சி அலைகளோடு கவலை ரேகையும் ஓடியது. எதற்கும் அயராதவள் இப்போது நிலை குலைந்து போனதாக தோன்றியது. ஏம்பா, என்னதான் புருஷன் பொஞ்சாதி சண்டைன்னு சொன்னாலும் கட்டணவளை கை நீட்டியா அடிக்கிறது? அவ மனசு என்ன பாடுபட்டு இருக்கும். நாளைக்கே போய் அவளை சமாதானம் செய்து இங்கே கூட்டிக்கிட்டு வா என்று இவளும் சொன்னாள். உரிமையோடு உத்தரவிட்டவள் மூளை கடைசியில் கீழே கவிழ்ந்திருந்த மண் பானைக்குள் கைவிட்டாள். பாலித்தீன் பைக்குள்ளிருந்து சில கற்றை நோட்டுகளை எடுத்தாள் என்று தான் சொல்ல வேண்டும். இதுல இருபதாயிரம் ரூபாய் இருக்கும். இட்லி வியாபாரத்துல கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்சிருக்கேன். தனி கட்டைக்கு என்னடா செலவு? ஏதாச்சும் பணம் தேவைன்னா என்கிட்ட வா. இதுக்காக குடும்பத்துல சண்டை போட்டுக்காதீங்க என்றும் சொன்னாள். நீட்டிய தாயை கண் இமைக்காமல் பார்த்தான் முருகேசன். அவளது உருவம் இப்போது வாமன அவதாரமாக அவனுக்கு தெரிந்தது. அம்மா, இதையே உன்னால் தாங்க முடியலையே, வீட்டை விற்று விடலாம் என்று சொன்னால் எந்த பிரச்சனையும் அதிகாலையில் சொல்வதுதான் கேட்பவரின் மனதில் எளிதில் பிடிபடும். அவளிடம் சொல்லும் முடிவை காலை வரை ஒத்தி போட்டான் என்றுதான் சொல்ல வேண்டும். இரவு சாப்பாடு அவ்வளவு மணமாக இருந்தது. ரசித்து சாப்பிட்டான். அவள் கைகளுக்கு மட்டும் என்ன தடவி கொண்டு சமையல் செய்வாள் என்று மனசு தோணியது. படுப்பதற்கு முன்பு தலைமுடியை பார்த்து கோபித்து கொண்டாள் அவள். தலையை இப்படியா பரட்டையா போடுறது, கண்ணுக்கு என்ன ஆகும் என்று சொல்லிவிட்டு தலை கை கால் என எண்ணெய் தேய்த்து அரைக்கி விட்டாள் என்று தான் சொல்ல வேண்டும். இரவு தூக்கம் வராமல் வெகு நேரம் புரண்டான் முருகேசன். அவன் சட்டை பையில் இருந்த பணம் அவனை நெருஞ்சி முள்ளாய் குத்துவது போல தோன்றியது என்று தான் சொல்ல வேண்டும். திரும்பி திரும்பி படுத்தான். தூக்கம் வரவில்லை. தனக்காக இருந்த போர்வையையும் அவன் மேல் போர்த்திவிட்டு கீழே குளிரில் சேலையை இழுத்து போர்த்தி குறுக்கி படுத்திருந்தாள் என்று தான் சொல்ல வேண்டும். அவன் நெஞ்சம் கசிந்தது. மனிதனுக்கு சேவை செய்ய கடவுளே ஒவ்வொரு தாய் வடிவத்திலும் அவதாரம் எடுத்து வருகிறாரா? ஆனால் இந்த தாய்ப்பாச சங்கிலி புதிதாய் தோன்றும் திருமண பந்தம் என்னும் நீர்ப்பட்டு, முரண்பாடு என்னும் வெயில் பட்டு, கவனிக்காத காற்றுப்பட்டு துரியேறி போய்விடுகிறதா? அம்மா இப்போதும் கூட பாச உணர்வார் என்பதை விட பணத்திற்காக தான் உங்களை தேடி வந்திருக்கிறேன், இந்த வீட்டை விற்கலாம் என்று சொன்னால் என்ன செய்வாய் என்று மனசு தேடிக்கொண்டே இருந்தது. டேய், உன்னோட அப்பா வாழ்ந்த வீடு, கடைசி வரைக்கும் அவரோட நினைவுல வாழ்ந்துகிட்டு போறேன், கெடுத்துடாதடா என்று மறுப்பாளா, இல்லை கெஞ்சுவாளா? அதற்கு நடைமுறையை காரணம் காட்டி எப்படியாவது புரிய வைக்க வேண்டும். அலை பாய்ந்த மனதின் சிந்தனை ஓட்டத்தோடு தூங்கியும் போனான். ஜன்னல் வழியே நனைந்த கதிரின் ஒளியில் விழித்தான் என்றுதான் சொல்ல வேண்டும். எப்பொழுதுமே அதிகாலையிலேயே எழுந்துவிடும் அம்மா இன்னும் எழாமல் படுத்திருக்க ஆச்சரியத்துடன் நெருங்கினான் என்றுதான் சொல்ல வேண்டும். அம்மா எழுந்திரிங்க, விடிஞ்சிருச்சு என்று கத்தினான், உலுக்கினான். எந்த சலனமும் இல்லாமல் அவள் தலை சாய்ந்தது. ஒரு நொடிக்கும் குறைவான நேரத்தில் அவனுக்கு எல்லாமே புரிந்து போனது. அம்மா, நான் பேசுறதுக்கு முன்னாடி நீ பேசாம பேசி போயிட்டியம்மா, அம்மா அம்மா. அவன் அலறலில் தெருவே ஓடி வந்தது. கிட்டித்து போயிருந்த அவளது பற்களின் இடுக்கு வழியே ஒரு மந்தகாச புன்னகை என்றான்.